நம்ம இப்போ வீடு கட்டுறதுக்காக ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல மனை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அதை நம்ம வந்து வாங்கியாச்சு. வாங்கினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க மனை வந்து நான்கு மூலையும் நைன்டி டிகிரி இருக்குதான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்க மனையில வந்து நான்கு மூலையிலே கல் இருக்கும். அதாவது காணி கல்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கல் பாத்தீங்கன்னா நான்கு மனைக்காரங்களுக்கும் சொந்தமானதா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு டூ இன்ச் இருக்குது அப்படின்னா இந்த பக்கம் ஒரு டூ இன்ச் இருக்கும், இங்கே ஒரு டூ இன்ச் இருக்கும், இங்க ஒரு டூ இன்ச் இருக்கும். இதே மாதிரி கல் பாத்தீங்கன்னாக்கா நான்கு மூலையிலே இருக்கும். அப்போ நான்கு மூலையிலே இது மாதிரி அந்த காணிக்கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த எல் எல்கையை வரையறுக்கிற கல். அப்ப நம்ம முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்ல வந்து அதனோட கல்லுடைய எல்கையில இருந்து நம்ம வந்து சவுத் வெஸ்ட் கார்னர்ல வந்து அந்த கல்லுடைய நடு மத்திய பகுதி சென்டர் பகுதியில இருந்து நம்ம வந்து அதாவது இங்க இருந்து நம்ம வந்து டேப் பிடிக்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து டேப் பிடிக்கிறோம் அப்படின்னா அப்ப இது வந்து ஒரு ஒன் எயிட்டி ஃபீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு one eighty feet one eighty feet நமக்கு இருக்குது அப்படின்னா அப்ப அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது அதாவது தென்கிழக்கு மூலையில இருந்து நார்த் வெஸ்ட் கார்னர்ல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி நார்த் வெஸ்ட் கார்னர்ல வந்து கல்லுடைய சென்டர் பகுதி வந்து நம்ம வந்து டேப் பிடிக்கணும். அது மாதிரி டேப் பிடிக்கும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஒன் ஒன் எயிட்டி ஃபீட் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நான்கு மூலையும் நைன்டி டிகிரி இருந்துச்சுன்னு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அது மாதிரி இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது உங்க மனையை வந்து நைன்டி டிகிரிக்காக திருப்பிக்கணும். இது வந்து ஒரு வாஸ்து நிபுணர் சப்போர்ட்டோட நீங்க பண்ணாதான் உங்க அந்த காம்பஸ் அளவு வச்சு பார்க்கும்போது அது வந்து கிளியரா இருக்கும். இதுல வந்து உங்க மனை வந்து வேற ஏதாவது தவறுதலா அந்த டிகிரி பிரகாரம் ஏதாவது திருப்பி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஸ்ட்ரைட் பண்ணி தருவாங்க. அதனால நிச்சயமா வாஸ்து நிபுணர் சப்போர்ட்டா வந்து உபயோகப்படுத்திக்கணும்னு சொல்றோம். சரி, இப்போ நம்ம வந்து அந்த மனை வந்து நம்ம வந்து நான்கு பக்கமும் நைன்டி டிகிரி பண்ணியாச்சு. அப்ப அடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்ன? இப்போ உங்க மனையில வந்து கட்டடம் கட்டுறதுக்காக, அதாவது வீடு கட்டுறதுக்காக அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பூமி பூஜை போடணும். பூமி பூஜை வந்து எந்த இடத்துல போடணும் அப்படின்னா அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நம்ம வந்து ஈஸ்ட் பக்கம் போட்டுக்கலாம், இந்த இடம் போட்டுக்கலாம் பூமி பூஜை, அல்லது வடக்கு பகுதி இந்த பகுதி போட்டுக்கலாம், இந்த இடம் போட்டுக்கலாம். இது மாதிரி அந்த இரண்டு இடத்துலயும் நம்ம வந்து பள்ளம் எடுத்து நம்ம வந்து பூமி பூஜை போட்டுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம வந்து வாஸ்துபடி என்ன பண்ணிருப்போம்னா நம்ம வந்து டிராயிங் போட்டிருப்போம். அந்த டிராயிங்குடைய செட் பேக் அளவு வச்சு நம்ம வந்து அந்த போர்வெல் அல்லது கிணறு அல்லது சம்பு இது மாதிரி நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அமைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா காம்பவுண்ட் சுவரையும் டச் ஆகக்கூடாது, அந்த கட்டிடத்தினுடைய சுவரையும் டச் ஆகக்கூடாது. அதே மாதிரி அதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம ஒன்று ஒன்று போட்டோம் இல்லையா, அந்த சென்டர் பாயிண்ட் இதுலயும் டச் ஆகாத மாதிரி நம்ம வந்து அமைக்கணும். இது வந்து நம்ம வந்து நிறைய காணொலிகள் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம வந்து போர் போட்டாச்சு அல்லது ஒரு கிணறு போட்டாச்சு அப்படின்னா அடுத்து நம்ம வந்து அந்த மோட்டார் செட் பண்ணணும் இல்லையா, அந்த மோட்டார் வந்து எந்த இடத்துல செட் பண்ணணும் அப்படின்னா தென்கிழக்கு மூலையில செட் பண்ணணும். சென் தென்கிழக்கு மூலை அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடம் வரும். அதாவது உங்க மனை உங்க மனையினுடைய மூன்றில் ஒரு பகுதியில வந்து நீங்க வந்து அந்த உச்ச பகுதியை நீங்க வந்து கொண்டு போயிடணும். அடுத்து வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த சுற்றுச்சுவர் இருக்குல்ல, அந்த காம்பவுண்ட் வால் சுற்றுச்சுவர் இருக்குல்ல, அந்த நா அந்த நான்கு பக்கமும் வரக்கூடிய அந்த சுற்றுச்சுவர் வந்து இது மாதிரி வரும் பாருங்க. இது மாதிரி அந்த நான்கு மூலையும் வரும், நான்கு பக்கமும் ஸ்ட்ரைட்டாவே வரும், இது மாதிரி வரும். இது மாதிரி நான்கு பக்கமும் காம்பவுண்ட் சுவர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பிளிந்தி பீம் போடணும். அதாவது பைல் ஃபவுண்டேஷன் போடுவோம், அல்லது கீழே வந்து ஃபுட்டிங் ஃபவுண்டேஷன் மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காம்பவுண்ட் சுவர் போடுறதுக்காக போடக்கூடிய அந்த பிளிந்த் பீம் வந்து நம்ம வந்து எந்த இடத்துலையும் ஓப்பன் விட வேண்டாம். நான்கு பக்கமும் நம்ம வந்து ஓப்பன் விடாம ஃபுல்லாவே கவர் பண்ணி பக்கவா நம்ம வந்து கட்டிடலாம். இது மாதிரி அவுட்டர்ல உள்ள பீம் போட்டதுக்கு அப்புறம் அப்போ என்ன பண்ணணும்னா, தெற்கும் மேற்கும் நம்ம வந்து காலி இடம் குறைவா விட்டுட்டு நம்ம வந்து கட்டடத்தை வந்து தென்மேற்கு பகுதியில் வந்து கடைக்கால் எடுக்கணும். கடைக்கால் எடுக்கிற வேலை வந்து நிச்சயமா வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செய்யணும். அதுக்கு முன்னாடி வந்து எக்காரணம் கொண்டும் பண்ணக்கூடாது. எதனால பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த வெளி பார்வை வெளி பாய்ச்சல் எல்லாம் நமக்கு வந்து தடுத்து நிறுத்தப்படும். அதனாலதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவுட்டர்ல உள்ள பிளிந்தி பீம் போடணும் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கோ வாஸ்து வரைபடம் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்.